எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த 2025 வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு பிறக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி அதாவது எவ்வாறு நமக்கு பலன்களை கொடுக்க போறாரு. அதே மாதிரி வந்து பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் துலாம் லக்னத்தில் சுக்கிரனுடைய திசையில் 142 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு எவ்வாறு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த உடைய ஐப்பசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த ஐப்பசி மாதம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான ஒரு வாய்ப்பாக தான் இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்க ராசிநாத குரு பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார் டைரக்டா. அதாவது மிதுன ராசியிலிருந்து உங்க ராசியை 7ஆம் இடமா உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார். கலஸ்திர குருவை பார்த்துக்கிட்டு இருந்தார். கலஸ்திர குருவா இருந்து வந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல அஷ்டம குருவை உட்காந்துட்டார். அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம். கையில இருப்பு எவ்வளவு இருக்குதோ அதுக்குண்டான வேலைகளை மட்டும் செய்யுங்க. அதை மீறி ஒரு காரியம் செஞ்சீங்க அப்படின்னா பின்னாடி 25ஆம் தேதிக்கு மேலே நம்ம என்ன யோசனை பண்ணுவோம், கொஞ்சம் அவசரப்பட்டிருக்க கூடாது, கொஞ்சம் பொறுமையாக செய்திருக்கலாம். அந்த கண்டிப்பாக அந்த தாட் வந்து நம்ம மனசில் கொடுத்துருவார். ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வந்து உங்களுக்கு இப்போ கடகராசியில் வந்து உச்சமாகக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டம குருவை வரதுனால சுபவிரயம் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் பாருங்க. சுபவிரயம்னா என்னங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணுறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, நகை எடுக்கிறது, அதாவது இந்த மாதிரி செலவானாலும் அது முதலீடு கொண்டு போய் போடுங்க. செலவாயிடணும். கடன் வாங்கி செலவு பண்ணிட்டா அதுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டி நம்ம கையில் இருக்கணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும்.
சரிங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் சுபவிரயம் பண்றதுக்கு பாருங்க தனுசு ராசிக்காரங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும், அதாவது 8ஆம் இடம்ன்றது கெட்ட இடம். பொதுவாக 8ஆம் இடம்னா அஷ்டமத்து ஸ்தானம், கெட்ட இடம் தான். ஆனா உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால மேக்சிமம் பெருசா ஒன்று பாதிப்பு கொடுக்க மாட்டான். அதனால நீங்க பயப்பட வேண்டாம். சரிங்களா? கஷ்டம்தான், பெருசா வருமா அப்படின்னு நீங்க சிந்திக்க வேண்டாம். ஏன்னா நேரம் அவங்கவுங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு போவார். ஒண்ணு. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். சுகஸ்தான சனி. எப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா, ஏதோ ஒரு வகையில மாசக்கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ, மாத்திரை மருந்து செலவு 10 ரூபா வாங்கணும். யாருக்காவது ஒருத்தருக்கு, அம்மா அப்பா மனைவி கெட்டத்தன் பிள்ளைங்க கணவன், யாருக்காவது அப்படியே ரொட்டேஷன் அடிச்சுட்டே இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதுக்கு மேலன்றதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஏதோ குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இது வந்து என்ன காரணம், உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசி பார்த்துக்கிட்டு இருந்தவர் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது போன அக்டோபர் மாதம், இப்போ இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தான் இந்த மாதம் பிறக்குது இல்லைங்களா? நான் சொல்றது 17ஆம் தேதி அன்னைக்கே புதன், அதாவதுன்றது வந்து புதன் பகவான் வீட்டில் இருந்து வந்த குரு பகவான் தன்னுடைய மனைவி வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு குரு பகவான் வந்து அதிசாரம் வாங்கி போயிட்டார். அதனால என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் தேவையில்லாத ஒரு ரிஸ்க் கொடுப்பார். கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். சரிங்களா? அதே சமயத்தில் செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் பகவான் செவ்வாய் லாபக்காரகன் மங்களக்காரகன் தான் செவ்வாய். 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து 10 தேதி வரைக்கும் உங்களுக்கு மேக்சிமம் யாரும் உங்களை அசைக்க முடியாது. 10 தேதி வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால இந்த கடன் சுமைகள் கொஞ்சம் வெளியில வந்துடலாம், குழப்பங்கள் வெளியிலிருந்து கொஞ்சம் வெளியில வரலாம். மனசளவில் அதாவது நிறைய எப்படி சொல்றதுன்னா கேள்வி நீங்களே பதில் நீங்களேன்ற மாதிரி ஏதோ மனசுல ஒன்று இருந்துகிட்டே இருக்கும். அது என்னன்றது ஒரு புதிர் போடுற மாதிரியே இருக்கும், என்னன்னு தெரியாத ஒரு புதிராகவே இருக்கும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. உங்களுடைய ராசிக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து 10 தேதி வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒன்றாச்சுங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தா சுக்கிரன், பொதுவாக சுக்கிர பகவான் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு 10ஆம் இடத்துல அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் கன்னி ராசியில. அப்ப கன்னி ராசியில நீச்சம் அடைஞ்ச சுக்கிரன் அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா கட்டன்றது அடுத்தது 16ஆம் தேதி அன்னைக்கு தன்னோட சொந்த வீட்டுக்கே வர்றாரு. லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றாரு. தன் சொந்த வீட்டுக்கு சுக்கிரன் வந்து தன் ஆட்சியா உட்கார்றாரு. அப்படி உட்காரும் போது மனைவினால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கலாம்.
அம்மானால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கலாம், தந்தையினால் ஆதாயம் கிடைக்கலாம், வாரிசுனால ஆதாயம் கிடைக்கலாம். அதாவது இப்போ வரைக்குமே தான் கை ஊனிதான் தன் கர்ணம் போட்டு தான் மேலே வந்துட்டு இருக்கிறீங்க. 16 தேதிக்கு மேலே பார்த்தா மற்றவங்க கையினால உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும் நான் சொல்லுவேன். அது தாயா இருக்கலாம், தாரமா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், அதாவதுன்றது அப்பாவா இருக்கலாம், பிள்ளைங்களா இருக்கலாம். இது கண்டிப்பா நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு புதன் பகவான் 7 தேதி வரைக்கும் தான் அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப 7 தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் வந்து பார்க்கும்போது 11ஆம் இடத்துல இருந்துட்டு அடுத்தது அவர் வந்து 12ஆம் இடத்துக்கு வராரு. விருச்சிக ராசிக்கு தான் சொந்த வீட்டுக்கு வராரு. அப்படி வந்துட்டாருன்னா அடுத்தது 23 தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 16 நாள் அவர் தன் சொந்த வீட்டில் இருப்பார். அப்ப செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது பண கஷ்டத்துல, உடல் கஷ்டத்துல, சொந்த பந்தம் இது மாதிரி வந்து யாருனால சங்கட சலுப்பு பட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறீங்களோ அவங்களோட ஆதாயம் உங்களை தேடி வரும். பொதுவாகவே இன்னார்னால எங்களுக்கு இன்னாருக்கு எனக்கு ஆகாதுங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அவங்களால உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு சூரியன் 11ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானமா இருந்தாலும் ஆனா இந்த மாதத்துல 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து நீச்சம் அடைகிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மட்டும்தான். துலா ராசியில இந்த ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து நீச்சம் அடைஞ்சிட்டு உட்காந்துருப்பாரு. அதனால கொஞ்சம் கருத்து வேறுபாடு, தனக்கும் தன் தந்தைக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரலாம், தனக்கும் தன் பிள்ளைக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. எப்படி பார்த்தாலும் தனுசு ராசிக்கு குரு பார்த்துக்கிட்டு இருந்தாரு, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப குரு வந்து அடுத்தது பார்த்தா மகர ராசி பார்க்க போயிட்டாரு. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்ப நடக்கிறது வந்து அர்த்தாஷ்டம சனி நடக்குது. இப்ப அந்த அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால இப்ப சனி பகவானும் வக்கரத்துல தான் இருக்கிறாரு. அதனால அவரும் உங்களுக்கு பெருசா பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து கஷ்டத்தை கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது, ஓஹோன்னு தூக்கி வச்சுக்குவாருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அஷ்டமத்து சனியை பார்க்கும்போது சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ வக்கரமாகும் போது கொஞ்சம் நல்லதை பண்றாரு. அந்த நல்லதை பண்ணும்போது என்ன பண்றாருன்னா பெருசா கொடுப்பாருன்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. அதனால எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு 50% பரவாயில்லை, 50% சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா உங்களுக்கு பரவாயில்ல, அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது இன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு அடுத்தது வந்து மாறக்கூடிய ஒரு தருணம் கொஞ்சம் பரவாயில்லை. செவ்வாய் பகவான் அதே மாதிரி அவரும் தன் சொந்த வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் பரவாயில்லை. அதனால எது எப்படியோ நம்ம விரலுக்கு தகுந்த வேக்கத்தை வச்சுக்கிட்டா ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்றேன். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இந்த காணொலியை முழுமையா பார்த்துட்டு அனுபவிச்சு பார்த்து நீங்க சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.